The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.
மக்கள் பிரச்சினைகளை மட்டுமே மையமாக வைத்து அரசியல் செய்து வருவதாக தவெக இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவையொட்டி தொண்டர்களுக்கு அக்கட்சியின் தலைவர் விஜய் கடிதம் எழுதியுள்ளார்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது ஆண்டு தொடக்க விழாவையொட்டி தொண்டர்களுக்கு அக்கட்சியின் தலைவர் விஜய் கடிதம் எழுதியுள்ளார். அதில் இந்த ஓராண்டுக்குள் எத்தனை எதிர்பார்ப்புகளை ஏகடியங்களை கடந்து எதற்கும் அஞ்சாமல் கருத்திலும் கருத்தியலிலும் நின்று நிதானித்து நேர்மையாக நடைபோட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். மக்கள் பிரச்சினைகளை மட்டுமே மையமாக வைத்து அரசியல் செய்து வருவதாக தெரிவித்துள்ள விஜய், தனிமனிதர்களுக்கு எதிரான அரசியலை தவிர்த்தே வருவதாக குறிப்பிட்டுள்ளார். தனிமனிதர்களை விட தனித்து உயர்ந்தது மக்கள் அரசியல் மட்டுமே என கூறியுள்ள விஜய், அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் மக்கள் சக்தியுடன் கரம் கோர்த்து ஜனநாயக பெருவிழாவை தமிழகத்தில் உருவாக்கி காட்டப்போகிறோம் என தெரிவித்துள்ளார். வேறு யாரையும் போல வாயாடலில் மட்டுமே மக்களுடன் நிற்காமல் உள்ளத்தில் இருக்கும் உண்மையான உணர்வுடன் மக்களுடன் களத்தில் நிற்பதுதான் நாம் செய்ய வேண்டிய ஒரே பணி என விஜய் கூறியுள்ளார். 1967ஆம் ஆண்டு தமிழக அரசியலில் ஆகப்பெரும் அதிர்வுடன் ஒரு பெரும் மாற்றம் தொடங்கியதாகவும், அதன் பிறகு 1977இல் மீண்டும் அரசியல் அதிர்வு ஏற்பட்டதாகவும், இவ்விரண்டு தேர்தல் அரசியல் முடிவுகளிலும் மக்கள் சக்தியின் மாபெரும் வலிமை நிரூபிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். அத்தகைய ஓர் அரசியல் பெருவெளிச்சத்தை கொண்ட ஒரு புதிய அரசியல் அதிகார பாதையை 2026ஆம் ஆண்டு தேர்தலில் உருவாக்கி காட்டுவோம் என விஜய் தெரிவித்துள்ளார். கடிதத்தின் இறுதியில் இரட்டை போர் யானைகள் பலத்தோடு எதிரிகளை வெல்வோம், வாகைப்பூ மாலை சூடுவோம் என்றும் விஜய் குறிப்பிட்டுள்ளார்.
பார்ட்டி வேர்னாலும் I prefer Botticelli. எங்க இருந்தாலும் நம்ம ஸ்டாரா தெரியணும் இல்லையா? வெரைட்டியான கலர்ஸ், நியூ டிசைன்ஸ், அதுக்கு மேல star look. The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.